ஹாய் வீவர்ஸ், இது Banu organic garden Tamil channel. நான் உங்கள் பானு. இன்றைக்கி மார்னிங் நான் பண்ண வண்ண வண்ண பூக்கள் அறுவடை. நிறைய கருவேப்பிலை பறிச்சுக்கிட்டேன். புதினாவும் எக்கச்சக்கமாக ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு புதினாவும் கிடச்சிது. எல்லாமே காய்கறி கழிவு உரத்தை மட்டுமே வச்சு ஒரு சிம்பிளான gardening தொடர்ந்து நம்ம எல்லாரும் கண்டிப்பாக பண்ணலாம். கம்போஸ்டிங் சார்ந்த நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மழைக்கப்புறம் தானாகவே விதைகள் விழுந்து முளைச்சி இந்த படர்ந்த சங்குப்பூ செடியிலேருந்து எக்கச்சக்கமாக பூக்கள் பறிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னோடய கைகளால் நாலு கைப்பிடி அளவு எனக்கு சங்குப்பூக்கள் டெய்லி கிடைக்கிது. அதுவும் மழை பெஞ்சதாங்க இந்த செடிக்கு ரொம்ப ரொம்ப கொண்டாட்டமாக இருக்குது. நம்ம ஊற்றுற தண்ணியை விட அதுக்கு மழை தண்ணினா அவ்வளோ சந்தோஷம். நிறைய பூக்கள் இந்த சங்குப்பூ செடியிலேருந்து நான் பறிச்சுக்கிட்டே இருக்கேன். இந்த ஒரு கலர் மட்டும்தான் இருக்குது. இதுலேயே இன்னொரு அழகான ஒரு வாடாமல்லி கலர் கூட இருக்குது. அது வந்து அடுக்கு சங்குப்பூ. அந்த விதைகள் கூட வாங்கி நம்ம வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இப்போ சாமந்தி செடி கட்டிங்ஸ் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. என்ன கூட ஒரு சகோதரி தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, சாமந்தி செடி கட்டிங்ஸ் தாங்க மேடம் அப்படின்னு. இப்போ ஆன்லைன்லேயே கிடைக்குதுமா, நான் வாங்க போகிறேன். என்கிட்ட இருந்த அந்த பர்பிள் கலர், எல்லோ கலர் எல்லாமே பட்டு போச்சு. அதோட கட்டிங்ஸை நான் நிழலில் வச்சு பால்கனியில் கொண்டு சேஃப் சேஃபாக வளர்ப்பேன். நெக்ஸ்ட்டு சீசனுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு போன வருஷம் அந்த மாதிரி பாதுகாத்து போன வருடம் நிறைய பூக்கள் பூக்க வச்சு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வருஷம் நான் விட்டுட்டேம்மா, பராமரிப்பு இல்லாமல், அதனால் பட்டு போச்சு. நானே திருப்பி ஆன்லைனில் கட்டிங்ஸ் வாங்க போகிறேன். நிறைய ஒரு பத்து கட்டிங்ஸ் கலர் கலராக வாங்கி அதை வளர்த்து உங்களுக்கு நிறைய பூக்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசையாக நினச்சிக்கிட்டு இருக்கேன். நான் வாங்கும்போது கண்டிப்பாக அதை ஒரு பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த அல்மண்டா கொடியிலையும் பாருங்கள், நிறைய பூக்கள் இந்த மழைக்கப்புறம் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இது கொடி அல்மண்டா வெரைட்டி. இதுலேயே செடி அல்மண்டா கூட இருக்குங்க. நர்சரிக்கு போனீங்கன்னா செடி அல்மண்டா இருக்கா அப்படின்னு கேளுங்க. நான் கூட வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்படுற செடி அந்த அல்மண்டா. செடி அல்மண்டா பார்த்தீங்கன்னா பூக்கள் நல்ல பெரிய பெரிய பூக்களாக இருக்கும். கண்டிப்பாக அதை நம்ம பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், சங்குப்பூ தாங்க பறிக்க பறிக்க வந்துக்கிட்டே இருக்குது. எவ்வளோ சங்குப்பூ பறிச்சிருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி ரெண்டு செம்பருத்தி, அல்மண்டா, அதுக்கப்புறம் ஜாதி மல்லி செடியில் பூக்கள் இருக்குது. மல்லிகை பூ செடியிலையும் பூக்கள் பறிச்சிருக்கேன். எல்லாத்தையுமே நான் பறிக்கிறத காட்டலை, பறித்து அந்த தட்டில் வைக்கிறத மட்டும் காட்டுறேன். இல்லைன்னா வீடியோ உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும் எல்லாத்தையும் காமிச்சா. இந்த புதினா போன வீடியோவில் இந்த களைச்செடி கம்போஸ்ட் வீடியோலேயே நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக வளர்க்கலாமுங்க. கடையில் வாங்குகிற அந்த கட்டிங்ஸையே நீங்கள் அந்த மாதிரி ப்ராபகேட் பண்ணலாம். நிழலாக வச்சுருங்க. கொஞ்சம் வந்து செடிகளுக்கு எடுக்கல மறைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி நிழல் பாங்கான இடத்துல நீங்கள் வச்சு வளர்த்தீங்க அப்படின்னா நிறைய புதினா பறிக்க முடியும். இன்றைக்கி ஒரு கைப்பிடி ஃபுல்லாக நான் புதினா பறிச்சிருக்கேன். இன்னும் ரெண்டு செடி இருக்குது, அதுலேருந்தும் கொஞ்சம் புதினா பறிக்க போகிறேன். அதெல்லாம் இப்போ தாங்க ஊண்டியிருக்கேன், சுமாராக தான் வளர்ந்துருக்கு பாருங்கள். இருந்தாலும் வேறு மண்ணுலேயே விட்டுட்டு அந்த மேலே இருக்கிற அந்த கிளை பகுதியை மட்டும் நம்ம இந்த மாதிரி அறுவடை பண்ணிக்கலாம். திருப்பி அதுலேருந்து தழைஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் மண்புழு உரம் மட்டும் ஒரு ஒரு கைப்பிடி போட்டு மண்ணை கிளறி கொடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா நிறைய புதினா பறிக்கலாம். இன்றைக்கி ரெண்டு கைப்பிடி புதினா அறுவடை பண்ணியிருக்கேன். நல்ல வாசனையாக இருக்கும். இதோட கொம்புகளையே நான் திருப்பி உண்டி வச்சுருவேன் வேறு ஒரு பையில். நிறைய புதினா நமக்கு தொடர்ச்சியாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். பாருங்கள், கருவேப்பிலை செடியிலேருந்து இவ்வளோ கருவேப்பிலை பறிச்சிருக்கேன். எப்படி பறிக்கிறது அப்படின்னு சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? அடியில் இருக்கிற முத்தின இலைகளை முதல்ல பறிச்சுக்கணும். மேலே இருக்கிற கொழுந்து பகுதியை அப்படியே நம்ம உடச்சிக்கணும். கொஞ்சம் செடியில் விட்டும் வைக்கணும். நடுவில் இருக்கிற அந்த இலைகளை மட்டும் நம்ம விட்டுறணும். இந்த கருவேப்பிலை செடியை பூக்க மட்டும் விடக்கூடாது. நீங்கள் பூக்க விட்டிங்கன்னா காய்கள் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் இலை வந்து நமக்கு நிறைய கிடைக்காது. இந்த மாதிரி கொழுந்து பகுதியை நம்ம ஒடிச்சு ஒடிச்சு வளர்க்கும் போது நிறைய பக்கவாட்டு கிளைகள் இந்த கருவேப்பிலை மரத்தில் வரும். இது ஒரு மரம். ஆக்சுவலாக நம்ம ஒரு வாட்டர் கேனில் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம் செடி மாதிரி. நல்ல பெரிய மரமாக வளரும் இந்த கருவேப்பிலை. இந்த காய்கறி கழிவு அப்படியே புதைச்சி கா காமிச்சேன் பார்த்தீங்களா போன வீடியோவில். இந்த களைச்செடி கம்போஸ்டில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். காய்கறி கழிவை இந்த மாதிரி பயன்படுத்துங்க அப்படின்னு இந்த கத்திரி இருக்கிற பேக்கில் நான் அப்படியேவும் புதைச்சி காமிச்சிருக்கேன். அதே செடியிலேருந்து தான் இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வெயில் உங்களுக்கு கிளார் அடிக்குது, அதான் வெள்ளையாக இருக்குது பாருங்கள், ஒயிட்டாக இருக்குது வீடியோ. நல்ல வெயிலுங்க நான் அறுவடை பண்ணும்போது. இன்றைக்கி ரெண்டு கத்திரிக்காய்கள் அதுலேருந்து நான் பறிச்சுக்கிட்டேன். அது long green பர்ப் லாங் க்ரீன் பிரிஞ்சால் வெரைட்டி, நல்லாயிருக்கும். நல்ல பெரிய காய்களாக வரும், நல்லா சாஃப்டாக இருக்கும் கத்திரிக்காய். வெறும் காய்கறி கழிவுக்கே நமக்கு காய் கிடைக்குங்க. நிறைய கிடைக்குதோ இல்லையோ, வாரத்துக்கு ஒரு காய் ரெண்டு காய் இந்த மாதிரி தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், காய்கறி கழிவை கண்டிப்பாக தூக்கி போடாதீங்க. அதுதான் நமக்கு பிளாக் கோல்டு அப்படிங்கிற ஒரு காய்கறி கழிவு உரமாகவே நமக்கு வந்து கிடைக்கும். அதை வச்சே நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளாக காசு செலவு இல்லாமல் ஒரு பொழுதுபோக்காகவே இதை நான் வந்து முதல்ல ஆரம்பித்தேன். அப்புறம் இதுலேயே நான் என்ன ஈடுபடுத்திக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் ஆரம்பத்தில் பொழுதுபோக்காக செஞ்சாலும் சரி, அப்புறம் நீங்களே உங்களை அறியாமல் இதில் இன்வால்வ் ஆகிடுவீங்க என்ன மாதிரி. கண்டிப்பாக gardening பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கும். நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். இந்த பச்சை பசேல்னு இந்த செடிகளை பார்க்கும்போது நமக்கு வந்து அவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகுங்க. அதை நீங்கள் வந்து ஃபீல் பண்ணி பாருங்களேன். தோட்டம் வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக நான் சொல்கிறது உண்மையா இல்லையான்னு கமெண்ட்டில் பதிவிடுங்க. பாருங்கள், எவ்வளோ புதினா பறிச்சிருக்கேன், ரெண்டு பெரிய கத்திரி பறிச்சிருக்கேன். நல்லா ரெண்டு மூணு கைப்பிடி கருவேப்பிலை ஒடிச்சிட்டு வந்திருக்கேன். இந்த கருவேப்பிலை அவ்வளோ வாசனையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.